Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நிறைய பேர் படிச்சுட்டு முக்கியமாக அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான இதில் ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்கலாம். பொதுவாக அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூரிய பகவானின் அருள் பரிபூரணமாக இருக்கணும். சூரிய பகவானின் அருள் மட்டும் இல்லாமல் செவ்வாய், சனி மற்றும் குரு அவர்களின் அருளும் கிடைச்சாதான் அவங்களால அரசாங்க வேலையில சேர முடியும். ஒருவருடைய ஜாதகத்துல அரசாங்க வேலைக்குரிய யோகம் இருந்தாலும் இந்த 4 கிரகங்களின் அருள் இருந்தாதான் அந்த யோகத்தால அவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இல்லைன்னா அரசாங்க வேலை கிடைக்கிறதுல நிறைய தடைகள் ஏற்படும். சரி, நம்ம இந்த பதிவுல நாம அதுக்கு உண்டான பரிகாரத்தை பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேரோட கனவா இருக்கு. அவங்க படிச்சவங்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, வருமானம் ஏற்படுவதற்குரிய ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில பாதி விஷயத்தை கடந்துடலாம். இப்படி கிடைக்கும் வேலை அரசாங்க வேலையாக இருந்தா அவங்களோட வாழ்நாள் முழுவதும் அவர்களுடைய வருமானத்திற்கு எந்தவித குறையும் இருக்காது. அப்படிப்பட்ட அரசாங்க வேலை கிடைப்பதற்கான நிறைய பேர் முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி அடைய இந்த ஆரஞ்சு பழத்தை வச்சு நாம எப்படி ஒரு பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது எந்த தடைகளை நீக்குவதற்குரிய ஒரு எளிய பரிகாரம் தான் இது. அதை பத்தி நாம பார்க்கலாம். என்னதான் படிச்சு பரீட்சை எழுதி அந்த பரீட்சையில தேர்ச்சி அடைஞ்சாலும் நிறைய பேரால அரசாங்க வேலை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஹோரையில பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. அப்படி போகும்போது கையில 11, அதாவது 11 எண்ணிக்கையில ஆரஞ்சு பழங்களை வாங்கிட்டு போங்க. அப்போ அங்க சிவபெருமான் கிட்ட இந்த பழங்களை வச்சு மனதார வேண்டிக்கிட்டு 2 பழங்களை மட்டுமே சிவபெருமான் கிட்ட வச்சுட்டு மீதம் இருக்கும் 9 பழங்கள் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்துட்டு அந்த ஆலயத்திலிருந்து வெளியில வரும்போது அந்த 9 பழங்களையும் 9 நபர்களுக்கு தானமாக கொடுக்கணும். இப்படி தொடர்ந்து 9 வாரங்கள் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய விஷயத்துல இருக்கும் தடைகள் முற்றிலுமாக நீங்கும். இதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்காக ஆரஞ்சு பழங்களை வாங்கி கொடுத்து இதே போல் 11 பழங்களை வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு 9 பழங்களை திருப்பி எடுத்துட்டு வந்து 9 நபர்களுக்கு தானமாக கொடுங்க. இப்படி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 9 வாரங்கள் தொடர்ந்து செஞ்சாலும் அரசாங்க வேலையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். ஜாதகத்துல சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் இவர்களின் யார் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாங்களோ அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்களுடைய தினத்துல இந்த பரிகாரத்தை செய்யறது மூலியமா அரசாங்க வேலை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்காத பட்சத்துல இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பான முறையில அவங்க முயற்சியோட இந்த பரிகாரமும் சேர்ந்து அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அதனால இது வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம்தான். கண்டிப்பா எல்லாருனாலையும் செய்யக்கூடிய பரிகாரம்தான். அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படி இல்லை. உங்களுக்கு வேலையே இல்லை, எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. ஏன்னா நாம ஒரு விஷயத்த நம்பி செய்யும்போது அது கண்டிப்பா நமக்கு நேர்மறை ஆற்றலை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். நீங்க எவ்வளவுக்கு எந்த அளவுக்கு அந்த விஷயத்த நமக்கு நடக்குது, இது நடக்கும், நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி நீங்க பாசிட்டிவா நினைக்கும் போது அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து அது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு நடக்கும். அதனால எப்பயுமே நீங்க மனதை வந்து தூய்மையா வச்சுக்கோங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. கோயிலுக்கு போனாலும் இது நமக்கு நடக்கும், கடவுள் நமக்கு செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு நீங்க அதை நம்பி போங்க. உங்களோட முயற்சியையும் கைவிடாம நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்க முயற்சி வந்து கடவுளோட அருளால கண்டிப்பா அது வெற்றி அடையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.